கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Kirubai Jesus Ministry முகாந்திரமாய் கர்த்தர் தாமே இந்த 3 நாள் உபவாச பிரேயரை கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு உள்ளங்காத்து கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் வந்து குடும்பமாக நாங்கள் வந்து கிருபை இயேசு ஊழியத்தில் இந்த 3 நாள் உபவாச பிரேயரில் கலந்து கொண்டோம். அதுக்காக கர்த்தருக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாய் நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் அப்படின்னு சொன்னது போல Kirubai Jesus Ministry முகாந்திரமா நாங்கள் எப்போவுமே நாங்கள் கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் வந்து சாட்சியாக இருப்போம். அந்த 3 நாள் உபவாச பிரேயரில் கர்த்தர் தாமே எங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்தார், ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார், எண்ண முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாரு, நல்ல வார்த்தைகளை கொடுத்தாரு. 3 நாள் எப்படி போனதே தெரியாது, எப்படி உபவாசம் எடுத்தனே தெரியாது, எந்த பசியும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆண்டவர் சொல்றார், அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த வார்த்தையின் பிரகாரமாய் இந்த 3 நாளும் எங்களுக்கு உபவாச பிரேயர்ல ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளை கர்த்தர் தாமே எங்களுக்கு கொடுத்தார். நாங்க திருப்தி புசிச்சு நாங்க எவ்வளவு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். அதுக்காக கர்த்தருக்கு நாங்க கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த 3 நாள் உபவாச ஜெபம் நடந்தது. கிருபை இயேசு மூலியமா நல்ல ஒரு வசனம், நல்ல ஒரு பாட்டு, நல்ல ஒரு ஆராதனை. இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷம். 3 நாள் எப்படி போச்சுன்னு தெரில. இன்னும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் சூழ்நிலை மூலியமா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். இயேசு ரத்த ஜெயம். இயேசு நாமத்தினால பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா.